ஏய், நீ எப்படி இங்க? ஒழுங்கு மரியாதையா போயிடு. எங்க அண்ணன் பார்த்தாருன்னா உன்னை கொன்னே போட்டுருவாரு.
இந்த சப்போர்ட் இருக்க தைரியத்துல தான் நீயும் அந்த மஞ்சுவும் அவ்வளோ திமிரா நடந்துக்கிட்டீங்களா? அவ எனக்கு கொடுத்தத வட்டியும் முதலும் சேர்த்து உனக்கு கொடுக்கலான்னு தான் செவரேறி குதிச்சு வந்திருக்கேன். ம்
ஏய் ஏய், விடுறா என்ன? ஏய் அம்மா!
வாடின்னா.
பிரியா, என்னம்மா? என்னடி ஆச்சு? என்னம்மா என்னாச்சு?
ஒன்றும் இல்லை.
அம்மான்னு கத்தன, அப்புறம் கேட்டா ஒண்ணு இல்லைன்னு சொல்றியே. ஏதாவது கெட்ட கனவு கண்டியா?
ஆ
சரி, பயப்படாத, இப்ப வந்துடுறேன்.
ம்.
பிரியா, விபூதி வச்சிருக்க, எதுக்கும் நீ பயப்படக்கூடாது. நம்ம சாமி உனக்கு துணையா இருப்பாரு. ம், கனவுலாம் எதுவும் வராது. நீ கண்ணை மூடிக்கிட்டு படு. படுமா, படு. நான் பக்கத்தில் தானே இருக்கேன், படு. நான் பக்கத்தில் தான் இருக்கேன், பக்கத்தில் தான் இருக்கேன், படுத்துக்கோ. ம்.
அனு, என்ன கோவமா?
இல்லைங்க, வருத்தம்.
எதுக்கு அனு?
யாரும் என் பேச்சு கேட்க மாட்டேங்கிறீங்க. எல்லாருக்கும் நான் முட்டாளா தெரியறேன்ல?
இல்ல அனு,
ஒரு அம்மாவோட கவலை உங்க எல்லாருக்கும் கிண்டலா இருக்குல்ல?
அப்படிலாம் இல்ல அனு.
இல்லைங்க, அது அப்படிதான். என் வளர்ப்பு தப்பாயிடுச்சு.
என்ன அனு, ஏன் இப்படிலாம் பேசுற? நம்ம குழந்தைங்க உன்னை விட என்னை விட ரொம்ப போல்டா இருக்காங்க. எதையும் ஃபேஸ் பண்ற தைரியமும் தன்னம்பிக்கையும் அவங்களுக்கு இருக்கு. இதுக்காக நம்ம பெருமைப்படணும். நீ என்னடானா இப்படி கவலைப்பட்டுட்டு இருக்கியே. இது பார், நம்ம குழந்தைகளுக்கு எல்லாம் தெரியும், அவங்க பார்த்துப்பாங்க. முடியலன்னா நிச்சயமா அவங்க பிரச்சனையை நம்ம கிட்ட கொண்டு வருவாங்க. அப்ப என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு யோசிச்சு ஐடியா கொடுக்கலாம். அதை விட்டுட்டு எல்லாத்தையும் சொல்லி நாமளே பயமுறுத்தி அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனுபவங்களை ஏன் கெடுக்கணும்? லைஃபை கத்துக் கொடுக்கறதும் ஜெயிக்க வைக்கிறதும் இந்த மாதிரி அனுபவங்கள் தான். நம்ம குழந்தைங்க ஜெயிக்க வேண்டாமா? எல்லாத்துக்கும் பயந்து பயந்து ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தா அவங்க கட்டுப்பாடா இருக்காங்கன்னு நினைச்சு சந்தோஷப்படுவியா? பயந்து ஓடுற வாழ்க்கை நரகாகணும். சரியோ தப்போ, நல்லதோ கெட்டதோ, எல்லா சூழ்நிலைகளையும் சமாளிச்சு பிரச்சனைகளை அப்பவே தீர்த்துக்கிறது தான் புத்திசாலித்தனம். இது அனுபவப்பட்டவனுக்கு தான் தெரியும். நீ தேவையில்லாம மனசு போட்டு குழப்பிக்காம நிம்மதியை படுத்து தூங்கு. நீ பால் சாப்பிட்டியா?
இல்லைங்க, எனக்கு வேண்டாம்.
ஏன் வேண்டாங்கிற? இரு, இதை சாப்பிடு.
இல்லைங்க, பரவாயில்ல, நான் அப்புறம் எடுத்துக்கிறேன்.
இந்தம்மா, பால் சாப்பிடாமலே வந்துட்டேன். இந்தாங்க.
வாங்கிக்கானு, வாங்கிக்க.
சரிப்பா, குட் நைட். குட் நைட்மா.
Good night. அனு, உன் வளர்ப்பு என்னைக்கும் தப்பாகாது.
மீனாட்சி,
அம்மா,
பாலுவை எங்க காணோம்?
அவர் காலையிலேயே யாரையோ பார்த்துட்டு வரேன்ட்டு போயிட்டாருமா. லேட்டா வருவேன்னு சொல்லிட்டு தான் போனாரு.
எதுக்காக தான் இப்படி அலையறானோ தெரியல. அவன் கால்ல என்ன சக்கரமா கட்டிருக்கு?
என்னை கூட்டிட்டு ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா கோவில் கோவிலா அலைஞ்ச பழக்கம் சும்மா இருக்க முடியலம்மா. சரி, நான் போய் காக்காய்க்கு சாதம் வச்சுட்டு வந்துடுறேன்.
காக்கா கா கா கா. வாங்க அனு.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க. அத்தை இருக்காங்களா?
இருக்காங்க, உள்ளதான் இருக்காங்க. வாங்க. உட்காருங்க.
அத்தை
அனு, வா வா வா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன் அத்தை.
ஆமா, என்ன இந்த நேரத்துல கிளம்பி வந்திருக்க? வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா?
வேலையெல்லாம் முடிச்சிட்டேன் அத்தை.
ம்.
இன்னைக்கு இடியாப்பமும் பாலும் செஞ்சேன்.
ஆ
உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமேனு எடுத்துட்டு வந்தேன் அத்தை.
சரி சரி, நான் அப்புறமா சாப்பிட்றேன். இந்த காலத்துல பெத்த பொண்ணுங்களே தாயாருக்கு சாப்பாடு போட தயங்குதுங்க. மாமியாருக்கு நீ இவ்வளவு உபச்சாரம் பண்றிய, ரொம்ப சந்தோஷமா இருக்குமா?
மருமகளை நினைச்சு நீங்க சந்தோஷப்படுறீங்க, ஆனா அணுவால உங்களை நினைச்சு சந்தோஷப்பட முடியலையேம்மா. இல்ல, இவ்வளோ பிரியம் வச்சிருக்கிற மருமகளை விட்டுட்டு தனியா இருக்கீங்களே, அனு மனசு என்ன பாடுபடும், அத சொன்னேம்மா.
விதிய மாத்த நம்மளால முடியுமா? அனு, நீ முன்ன இருந்த அனு இல்ல, ரொம்ப மாறிட்ட.
ஏன் அத்தை அப்படி சொல்றீங்க? நான் அதே உருவம் தான். முன்ன எப்படி எல்லார்கிட்டயும் நடந்துக்கிட்டேனோ இப்பவும் அப்படிதான் நடந்துக்கிறேன். எதை வச்சு நான் மாறிட்டேன்னு சொல்றீங்க?
முன்ன இருந்த அனுவுக்கு எரிஞ்சு பேசவே தெரியாது. அவளுக்கு கோவமே வராது. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் முகம் சாந்தமாதான் இருக்கும். பொறுமையில பூமாதேவி அவ. ஆனா இப்ப இருக்கிற அனுவுக்கு தலைக்கு மேல கோவம் வருது. பொறுமையெல்லாம் பறந்தே போயிடுச்சு. சின்ன விஷயத்துக்கெல்லாம் பெருசா சத்தம் போடுற. நீ ஏன் அனு இப்படி மாறின?
ஓ, அதை சொல்றீங்களா? மனசுல ஏதாவது ஒரு கவலை மாறி மாறி வந்து என் நிம்மதியே போயிடுச்சு அத்தை. சந்தோஷ் நடத்த சரியில்லாம கொஞ்ச நாள் இருந்தான். நிவேதாவோட கல்யாணம் நடக்காம தள்ளி போயிட்டு இருக்கு. இதெல்லாம் தாங்க முடியாம தான் நான் சத்தம் போட்டேன். அவ்வளவுதான் அத்தை.
எல்லாம் நல்லபடியா சந்தோஷமா நடந்துகிட்டு இருக்கும்போது பொறுமையா இருக்கிறது பெருசு இல்லம்மா. சோதனை வரும்போதுதான் பொறுமையா இருக்கணும்.
சந்தோஷ் இப்போ ஓரளவுக்கு திருந்திட்டான் அத்தை. அவனால எந்த பிரச்சனையும் இல்ல. நிவேதா கல்யாணமும் கூடிய சீக்கிரத்துல நடந்துடும். அவ கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிருச்சுன்னா நான் பழைய அணுவா மாறிடுவேன்.
எல்லாத்துக்கும் ஒரு நல்ல நேரம் வரணும் அனு.
ஸ்ரீநிதி கார்த்தி கல்யாணமும் நல்லபடியா நடந்து அதை என் கண்ணால பார்க்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். அதுக்கும் இன்னும் நேரம் வரலையே.
காலம் வந்துடுச்சு மீனாட்சி. அவங்க கல்யாணம் கண்டிப்பா கூடிய சீக்கிரத்துல நடக்கும்.
ஆமா, பல்லவியும் ஸ்ரீநிதியும் நேர்ல சந்திச்சு பேசி சமாதானம் ஆயிட்டாங்க.
அப்படியா?
அவங்க எப்போ எங்க சந்திச்சு பேசினாங்க?
ஒரு நாள் ருக்கு வீட்டுக்கு நான் பசங்களோட லஞ்சுக்கு போயிருந்தேன். அங்க போனதுக்கு அப்புறம் தான் பல்லவியும் ஸ்ரீநிதியும் அங்க இருக்காங்கன்னு தெரிய வந்துச்சு. நான் தான் பல்லவிக்கும் ஸ்ரீநிதிக்கும் சமாதானம் சொல்லி அவங்கள பேச வச்சேன். இனிமே அவங்களுக்குள்ள எந்த ப்ராப்ளமும் வராது.
ஸ்ரீநிதி ரொம்ப பிடிவாதக்காரியாச்சே. இந்த கல்யாணம் எப்படிடா நடக்கும்னு நான் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனா ஸ்ரீநிதியும் பல்லவியும் சமாதானம் ஆயிட்டாங்கன்னு சொல்லி என் வயித்துல பாலை வாத்துட்டீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அனு. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்ல போறேன்னே எனக்கு தெரியல.
மீனாட்சி ப்ளீஸ், எனக்கு நன்றி சொல்றதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். முதல்ல நீங்களும் பாலுவும் காயத்ரியும் அவங்க ஹஸ்பண்டையும் கூட்டிக்கிட்டு பல்லவி வீட்டுக்கு போய் சீக்கிரமா இந்த கல்யாணத்தை பேசி முடிங்க.
அனு,
ம்
அவசரப்படாத. நீ நினைக்கிற மாதிரி அவ்வளவு சீக்கிரம் இந்த கல்யாணம் நடக்காது.
ஏன் அத்தை அப்படி சொல்றீங்க?
இதுல பல சிக்கல் இருக்கு. அதெல்லாம் சொன்னா உனக்கு புரியாது.
புரியுது அத்தை, உங்களுக்கு பல்லவி மேல இருக்கிற கோவத்தினால சொல்றீங்க அதானே? நீங்க என்கிட்ட கோவப்படாதீங்க. இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சும்மா சொன்னா நான் காரணமே இல்லாம என்னன்னு புரிஞ்சுக்கணும். அப்படி என்னதான் சிக்கல் இருக்கு பல்லவி மேல உங்களுக்கு? என்னதான் கோவம் அத்தை? சரி, உங்க புள்ள மேலதான் உங்களுக்கு அப்படி என்ன கோவம்? அவரை விட்டு பிரிஞ்சு ஏன் இப்படி தனியா இங்க வந்து உட்காந்துருக்கீங்க? சொல்லுங்க அத்தை. வேற குடும்பத்துல இருந்தா இந்த குடும்பத்துக்கு வந்தவ தானே? என் மனசுல பூட்டி வச்சிருக்கிற ரகசியத்தை ஏன் இவகிட்ட சொல்லணும்னு நினைக்காதீங்க. உங்க மருமகிற உரிமையில நான் இதை கேட்கல. என்ன நீங்க பெத்த மகளா நினைச்சு சொல்லுங்க அத்தை.
போதும் அனு, என்னை எதுவும் கேட்காத. நான் எதையும் யாருகிட்டயும் சொல்ல விரும்பல. ஆனா ஒன்ன மட்டும் புரிஞ்சுக்க, நான் எதையும் சொல்லாம இருக்கிறது எல்லாரோட நன்மைக்காகவும் தான், யாரையும் கெடுக்கிறதுக்கு இல்ல.
அத்தை, நான் என்ன சொல்றேன்?
வேண்டாம், எனக்கு பிடிக்காதவளை பத்தி என்கிட்ட பேசாத. அதுதான் நீ எனக்கு செய்யற பெரிய உதவி.
சரி அத்தை, இனிமே பேச மாட்டேன். நான் வரேன். வரேன் மீனாட்சி.
ம்
மீனாட்சி, என் நிலைமைய பாத்தியா? இவ நிம்மதியா இருக்கணும், இவ குடும்பம் சீரழிஞ்சிடக்கூடாதுன்னு தான் நான் உண்மையெல்லாம் சொல்லாம இருக்கிறேன். இதை நான் எப்படி அவளுக்கு புரிய வைப்பேன்? நான் போய் சேர்ந்தாதான் இதெல்லாம் சரியாகும் போல இருக்கு.
அம்மா, ஏம்மா இப்படிலாம் பேசுறீங்க? அம்மா.
நிவேதா, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன், அம்மாட்ட சொல்லிடு.
ம்.
பாய் மஞ்சு.
பாய்.
ஏ சந்தோஷ்.
வாங்க பெரியம்மா. வாங்க பெரியப்பா.
ஹாய் சந்தோஷ், ஆஃபீஸ் கிளம்பிட்டியா?
ஆ ஆமா.
ஆ, ஒர்க் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஆ நல்லா போயிட்டு இருக்கு. டைம் ஆயிடுச்சு, அண்ணன் வேற ஆஃபீஸ்ல வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. நான் கிளம்புறேன் பெரியம்மா.
ம்,
வரேன்
ஓகேப்பா, டேக் கேர்.
ஓகே.
பெரியப்பா.
ம்,
பெரியமா வாங்க. பெரியப்பா.
வாங்க பெரியம்மா.
ஹாய்.
என்ன ரெண்டு பேரும் ரிலாக்ஸ்டா உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கீங்களா?
ம்.
அனு எங்க நிவேதா?
பாட்டி வீட்டுக்கு போயிருக்காங்க.
என்ன திடீர்னு?
பாட்டிக்கு இடியாப்பம் பால்னா ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு காலையில வீட்டில் அதான் டிஃபன். அதான் பாட்டிக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு வரலான்னு அம்மா போயிருக்காங்க.
ஆஹா,
ஓ அப்படியா?
நாங்கள் தான் அன்லக்கி. கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா சூப்பர் இடியாப்பம் பாலும் டிஃபனாக கிடச்சிருக்குமே.
நீங்க அன்னைக்கு ஒன்றும் இல்லை பெரியப்பா, உங்களுக்கும் டிஃபன் இருக்கு. வாங்க நம்ம போய் சாப்பிடலாம். நீங்களும் தான் பெரியம்மா, வாங்க
அனு வந்துட்டுமே.
மாமியார பார்க்க போயிருக்காங்க. அவ்வளவு சீக்கிரம் வந்துருவாங்களா? நீங்க வாங்க போய் சாப்பிடலாம்.
வாங்க.
Thank you.
ம், இன்னொன்னு.
அம்மாவோட ஃபேவரட், சாப்பிட்டீங்கன்னா மறக்கவே மாட்டீங்க.
Thanks, போதும்டா.
என்ன பெரியப்பா?
என்னது நல்லாவே இல்லையே.
ஏ பெரியப்பா சும்மா உங்களை எல்லாரும் டீஸ் பண்றாரு. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
பெரியப்பா நிஜமாவே நல்லா இல்லையா?
சூப்பராக இருக்கு. என் லைஃப்பில் இப்படி ஒரு இடியாப்பத்தை நான் சாப்பிட்டதே இல்லை.
ஏன் பெரியம்மா செய்ய மாட்டாங்களா?
ம், செய்யவா, ஆனால் இந்த டேஸ்ட் வராதே.
என்ன பெரியப்பா, எங்க பெரியம்மாவே கலாய்க்கிறீங்களா? வீட்டுக்கு போனா உங்களுக்கு நல்லா இருக்கு.
ஆமா, அவ கரெக்டா சொன்னா. வீட்டுக்கு வாங்க, அடுத்த வேளை சமையல் எப்படி இருக்கும்னு காமிக்கிறேன். அக்கா, அத்தா, டிஃபன் சூப்பர்.
வானு சூப்பர்.
எப்போ வந்தீங்க?
இப்போதான் வந்தோம். ரொம்ப டேஸ்டாக இருக்கணும்.
சும்மா சொல்லாதீங்க, நிஜமாவே ரொம்ப நல்லா இருக்கு. ஆமா, அத்தை எப்படி இருக்காங்க அனு? ஆ இருக்காங்கக்கா. என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க?
என்னால அத்தைய புரிஞ்சுக்கவே முடியல. ஸ்ரீநிதி கார்த்தி கல்யாணத்தை பல்லவியோட பேசி முடிங்கன்னா அது நடக்காது, அது இதுன்னு அங்க என்னென்னமோ சொல்றாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னே புரியலக்கா. ஸ்ரீநிதி கார்த்தி கல்யாணம் நடக்கும், அதுக்காக தான் நாங்க இப்போ வந்திருக்கோம்.
ஆமா அனு, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்னத்தான்?
பெரியப்பா, ஃபர்ஸ்ட் நீங்க சாப்பிடுங்க. அம்மாவும் பாட்டி வீட்டுக்கு போயிட்டு ரொம்ப டயர்டா வந்திருப்பாங்க. அவங்கள ரிலாக்ஸ் பண்ண நான் ஒரு கப் காஃபி கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நீங்க பேசுங்க.
ஆமாக்கா, அத்தை வீட்டுக்கு போயிட்டு அலைஞ்சிட்டு வந்ததுல உடம்புக்கு ஒரு மாதிரி இருக்கு. நான் போய் கொஞ்சம் சோஃபால உட்காடுறேன், நீங்க பொறுமையா சாப்பிட்டுட்டு வாங்க.
இந்த ரயில் விபத்தில் பலியானவர்களின் எண்ணிக்கை 200 தாண்டியது. இந்த கோர விபத்து நடந்த இடத்தை ரயில்வே அமைச்சர் நேரில் சென்று பார்வையிட்டார். இச்சம்பவத்திற்கு தீவிரவாதிகள் தொடர்பு இருக்குமா என்று அதிகாரி.